என்னடா சாப்பிட்லான்னு ஒரே கிரேவிங்ஸாக இருந்துச்சா, எல்லாத்தையும் ஆயிலில் பொரிச்சு தான் சாப்பிட்ணும். ஸ்டீமில் வேக வச்சேன்னா ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது. சரி, நம்ம பழைய டிஷ்ஷான ட்ரெடிஷ்னல் டிஷ் அந்த தவளை ரொட்டியை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கடலப்பருப்பை மட்டும் நான் ஊற வச்சுட்டேன். கடலைப்பருப்பை வந்து கொஞ்சமாக போடுவாங்க. நம்ம வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கட்டுமே, கொஞ்சம் அதை ஹெல்த்தி வெர்சனாக மாற்றுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடலப்பருப்பு நிறையவே ஊற வச்சுட்டேன். அது ஒரு கப் கடல மாவுக்கு கடலை சாரி அரிசி மாவு எடுத்துட்டோம்னா அதில் வந்து கொஞ்சமாக போடுவாங்க. அங்கேயே க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி கடலை மா பருப்பை நான் கொஞ்சம் நிறையவே போட்டுட்டேன். நிறைய போட்டு ஒரு கப்பு அரிசி மாவு, அதோடு வந்து க ஊற வச்ச கடலை பருப்பு, குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காவையும் போட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் ஃப்ளேவருக்கு சீரகமும் போட்டு, இது பேர் வந்து பார்த்திங்கன்னா தவளை roti. அது தவளை ரொட்டினா அந்த காலத்தில் பெரிய தவளைன்னு சொல்லுவாங்க. ஒரு பாத்திரம் பெரிய பானை மாதிரி அகலமாக இருக்கும் போல். அதில் வந்து ஒரே மாவை பெரட்டி ஒரே ரொட்டியாக வந்து ஃபுல்லாக தட்டிடுவாங்க. அப்போ வந்து அந்த சட்டியும் கழுவி தண்ணி நடுவில் ஊற்றிடுவாங்க. அதனால் இது பேர் வந்து தவளை ரொட்டின்னு வந்துச்சு. நம்ம வந்து இப்போ இங்கே தவளை வச்சுருக்கோம். அதனால் இந்த மாதிரி இரும்பு கடாய் நல்லா லைட்டாக சூடு பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா த தட்ட முடியும், நல்லா வழுக்கிட்டு வந்துடும். ஸோ நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து அப்படியே எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிட்டோம்னா சூப்பரான பெரிய ரொட்டியாக ரெடி ஆயிரும். இதை நம்ம ஒன்று சாப்பிட்டா நல்ல வயிறு ஃபுல்லாக இருக்கும். நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக கடலப்பருப்பு நிறையாவே ஊற வச்சுருக்கேன். இவ்வளோ போடணும்னு அவசியம் கூட இல்லை, கொஞ்சமாகவும் போட்டுக்கலாம். இப்போ அந்த ச நம்ம சட்டியை கழுவுற தண்ணியெல்லாம் அங்கே இல்லைல்ல, அதனால் அந்த மாவை வந்து கொஞ்சமாக தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை நடுவில் ஊற்றிட்டு நடுவில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டாச்சு. நெய் வந்து நம்ம ஊற்றிக்கலாம், வேணும்னா நிறையாவே ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேவையான அளவு ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கப்புறம் அதை அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் மூடி வச்சிட வேண்டியதுதான். இதை வந்து அப்படியே நல்லா அடியில் பார்த்திங்கன்னா கிறிஸ்பாக இருக்கும். அந்த நெய் வந்து நல்லா உள்ள சுற்றி இந்த தண்ணியில் தான் அது வேகுது. வெந்து அப்படியே மேலே நல்லா ஒரு மெத்துனும் அடியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இந்த தவளை ரொட்டிக்கு வந்து அவ்வளோ அடிமை. இது வந்து ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடியது. நம்ம மதுரை சைடு நிறைய பேர் இதை நல்லா செய்வாங்க. இது வந்து ரொம்ப ஃபேமஸானதும் கூட. இதை அப்படியே எடுத்துகிட்டு அந்த நடுவில் வந்து அப்படியே ஒரு க்ரீமி மாதிரி இருக்கும். அந்த நெய்யும் அந்த எண்ணெயும் சாரி அந்த அரிசி தண்ணியும் அப்படி லைட்டாக மிக்ஸ் ஆன மாதிரி அதோடு அதை டிப் பண்ணிவிட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தவளை ரொட்டியை ட்ரை பண்ணுங்கள். நம்ம இரும்பு கடாயில் தோசை கல்லில் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ஆனால் அடுப்பை வந்து நம்ம சிம்மில் இருக்கணும். இந்த ரெசிபி பிடிச்சிச்சின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you.